ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உன்னி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரியான கூட்டணி அமைக்கல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி சரியாக அறுவடை செய்யணும். இந்த கூட்டணி மட்டும் பத்தாது.
நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
சுவாமி வணக்கம் சுவாமி. இப்போது வருகிற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் ஆட்சி அமைக்குங்களா, இல்லை அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் ஆட்சி அமைக்கும் அப்படின்றீங்களா? நடிகை அந்த விஜய் அவர்கள் வந்து இப்போ தவெக அப்படின்னு சொல்லிட்டு கட்சியை ஓப்பன் பண்ணியிருக்காரு. அந்த கட்சியினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் சாமி?
வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றம் தேர்தல் எப்படி இருக்குன்னு எல்லாரும் நம்ம கணிச்சிட்டே இருக்கிறோம். நாங்களும் கணிச்சிட்டு இருக்கிறோம். ஜாதக ரீதியாகவும் ஜோதி ரீதியாகவும் கணிச்சிருக்கோம். அதே நேரத்தில் ஒரு சில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்றம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல், இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு சில கணிப்புகள் உருவாகும். என்னை பொறுத்தவரை சரியான கூட்டணி அமைத்து, உன்னே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரியான கூட்டணி அமைக்கல. அதிமுக பிஜேபி ரெண்டு கூட்டணி செஞ்சுருக்காங்க. இந்த கூட்டணி மட்டும் பத்தாது. ஏன்னா தென் மாவட்டங்களில் ஓட்டு வங்கி ஜாதிய அரசியல், தமிழகத்தின் வட மாவட்டங்களிலும் ஜாதி அரசியல், கொங்கு மண்டலத்தில் மத சம்பந்தமான அரசியல், சென்னை போன்ற மாகாணங்களிலும் ஜாதி அரசியல் தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் ஜாதி மதம் தான் அரசியலில் நிற்குது. அப்படி இருக்கின்ற கால சூழ்நிலையிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி வெற்றி பெற்றதுக்கு காரணம் ரெண்டே விஷயம்தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெற்றி பெற்றதுக்கு ஒரே காரணம், அவர்கள் அவர்களிடத்தில் இருந்த மத தலைவர்களை, சிறுபான்மை மத தலைவர்களை சரியாக பயன்படுத்துகிறாங்க. சிறுபான்மை மத தலைவர்களை, அதாவது முஸ்லீம், கிறிஸ்துவர்கள், அதே டைமில் மைனாரிட்டி கேசட்ஸ், அதாவது குறிப்பாக வந்து தென் மாவட்டங்களில் வந்து Thevar community, Nadar community, Vishwakarma community, இந்த மூணு கம்யூனிட்டி பெரிய கம்யூனிட்டி. இந்த மூணு கம்யூனிட்டி ஓட்டு வங்கியும் சரியாக பயன்படுத்தி திமுக அவர்களுக்கு அறுவடை செஞ்சிருக்கு. ஏன்னா அந்தளவுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. இந்த வாக்குறுதியை சரியானபடி பின்பற்றினாங்க. அப்புறம் பின்ன இங்கேயும் வந்து வட மாவட்டங்களையும் சரியான வாக்குறுதிகளை மக்கள் கொடுத்தாங்க. அதனால தான் அவங்க வெற்றி பெற முடிஞ்சுது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதுலேருந்து நிறையா பாடத்தை வந்து அதிமுக கற்றுருக்குது. ஏன்னா மூணு தேர்தலை தொடர்ந்து பல தேர்தலில் வந்து குழப்பம் இருந்தாலும் இந்த மூணு தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற முடியல. அதிமுக பிஜேபி ரெண்டும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. ஆனால் இதே டைமில் அவங்க கூட என்ன வரணும், புதிய தமிழகம் கட்சி தென் மாவட்டத்தில் பலமிக்க கட்சி, ஜாதி கட்சிகளில் புதிய தமிழகம் கட்சி வந்தால் தான் தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய ஓட்டு முழுமையாக அவங்களுக்கு கிடைக்கும். அது கூட மற்ற கட்சிகளாக இருக்குது வந்துடும். தேவர்களுடைய ஓட்டு, தேவமார்களுடைய முக்குலத்தோர்னு சொல்லக்கூடிய ஓட்டை சரியாக பின்பற்றணும். அதுபோக வந்து நாடார் கம்யூனிட்டி, இந்த கம்யூனிட்டியுடைய ஓட்டு வங்கியை சரியாக பின்பற்றணும். இப்போ தென் மாவட்டங்களில் நாலு கம்யூனிட்டி நல்லா இருக்குது. அதாவது என்ன, தேவர் முக்குலத்தோர், நாடார், ரெண்டாவது தேவேந்திர குலவேளார், அதுக்கப்புறம் விஸ்வகர்மா கம்யூனிட்டி. இவங்கெல்லாம் ஒரு செட்டாக ஓட்டு போடுறவங்க. இந்த கம்யூனிட்டியுடைய ஓட்டு வங்கி யாருக்கு கிடைக்குதோ அவர்களுக்குத்தான் வெற்றி. இந்த ஓட்டு வங்கியை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி சரியாக அறுவடை செய்யணும். ஜாதி அமைப்புகள் அதில் யார் பெரிய, அவங்க சொன்னால் ஒரு தொகுதிக்கு ஆயிரம் ஓட்டு விழுகுது அப்படின்னு கூடக்கூடிய தலைமையில் கூடிய தலைவர்களை அழைத்து அவர்களை அமர வைத்து இவர்கள் கூட்டணி பேசினாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறான தேர்தல் பிஜேபி அதிமுக இவங்க கூட்டணிக்கு பலமாக இருக்கும். இல்லைன்னா அது திமுகவுக்கு சாதகமாக போகும்.